பர்மிஷன் வாங்குறாங்களோ இல்லையோ அட்மிஷன்ஸை போட்டு பசங்களை வந்து படிக்க வச்சுட்டு இருக்காங்க. ஆனால் இந்த பள்ளிகளுக்கு அங்கீகாரம் இருக்கா இல்லையா அப்படின்றது தெரியல அப்படின்னு வந்து அதிகாரிகள் சொல்கிறாங்க. ஆச்சரியமா இருக்குது அதிகாரிகள் சொல்கிறது. அதிகாரிகள் வந்து பார்த்தீங்கன்னா இதை வந்து ரெகுலர் இன்ஸ்பெக்ஷன் போகணும், இத்தனை நாளுக்கு ஒரு வாட்டி இன்ஸ்பெக்ஷன் எடுக்கணும், அதிகாரம் இருக்கா இல்லையா, அங்கீகாரம் இருக்கா இல்லையா அப்படின்றத தெளிவுபடுத்த வேண்டிய அதிகாரிகளே ஆச்சரியமா இருக்குன்னு சொல்றதே ஆச்சரியமா இருக்கு. 10ஆம் வகுப்பு நாளைக்கு வந்து பார்த்தீங்கன்னா CBSE தேர்வு நடக்க போகுது. நிறைய மாணவர்கள் வந்து பார்த்தீங்கன்னா தன்னுடைய வாழ்க்கையில வந்து பார்த்தீங்கன்னா ஒரு சிறப்பான ஒரு என்ன போர்டு எக்ஸாம்ஸ் இல்லையா, அது அவங்களுடைய முதல் படி, அதை வந்து சிறப்பாக பண்ணணும் அப்படின்ற மாதிரி நினச்சி எக்ஸாம்ஸ் எழுத போவாங்க. அதுக்கு வாழ்த்து தெரிவிக்கலாம் அப்படின்னு ஒரு கண்டென்ட் போடலாம்னு நினச்சா வருத்தப்படக்கூடிய ஒரு விஷயம் வந்து பார்த்தீங்கன்னா தமிழ்நாட்டில் நடந்திருக்கு. தஞ்சை மாவட்டத்தில் அத்திராம்பட்டியில் வந்து பார்த்தீங்கன்னா 19 மாணவர்கள் வந்து பார்த்தீங்கன்னா 10th standard ஒரு ஸ்கூலில் படிச்சுட்டு இருக்காங்க. அந்த 10th standard ஸ்கூலில் வந்து பார்த்தீங்கன்னா இது வரைக்கும் அவங்களுக்கு வந்து நாளைக்கு எக்ஸாம் எழுதணும், இது வரைக்கும் வந்து Hall Ticket கொடுக்கல. என்ன ஏது அப்படின்னு வந்து பேரண்ட் எல்லாம் பதறி போயிருக்காங்க. என்னடான்னு பார்த்தா Hall Ticket கொடுப்பாங்க கொடுப்பாங்க கொடுப்பாங்கன்னு காத்துட்டு இருக்காங்க, இது வரைக்கும் கொடுக்கல. அவங்க வந்து பார்த்தீங்கன்னா என்ன அப்படின்றது என்கொயரி பண்ணால் இப்போதான் தெரியுது, அந்த ஸ்கூலுக்கு 8ஆம் கிளாஸுக்கே வந்து அங்கீகாரம் இல்லையா, அப்போ 10th exams எப்படி எழுத முடியும் அப்படின்ற ஒரு பெரிய கொஸ்டின் மார்க். இன்னைக்கு அந்த மாணவர்களும் பெற்றோர்களும் வந்து பார்த்தீங்கன்னா ரொம்ப வருத்தத்தில் இருக்காங்க. அப்போ என்னன்றது வந்து பார்த்தீங்கன்னா இது அதிகாரிகள் இப்போ என்ன தெரிவிக்கிறாங்கன்னா, CBSE பள்ளி வந்து இன்னைக்கு தெருவுக்கு தெருவுக்கு வந்துருச்சு. இவங்க வந்து பார்த்தீங்கன்னா பர்மிஷன் வாங்குறாங்களோ இல்லையோ அட்மிஷன்ஸை போட்டு பசங்களை வந்து படிக்க வச்சுட்டு இருக்காங்க. ஆனால் இந்த பள்ளிகளுக்கு அங்கீகாரம் இருக்கா இல்லையா அப்படின்றது தெரியல அப்படின்னு வந்து அதிகாரிகள் சொல்றாங்க. ஆச்சரியமா இருக்கு அதிகாரிகள் சொல்றது. அதிகாரிகள் வந்து பார்த்தீங்கன்னா இதை வந்து ரெகுலர் இன்ஸ்பெக்ஷன் போகணும், இத்தனை நாளுக்கு ஒரு வாட்டி இன்ஸ்பெக்ஷன் எடுக்கணும், அதிகாரம் இருக்கா இல்லையா, அங்கீகாரம் இருக்கா இல்லையா அப்படின்றத தெளிவுபடுத்த வேண்டிய அதிகாரிகளே ஆச்சரியமா இருக்குன்னு சொல்றதே ஆச்சரியமா இருக்கு. ரைட்டா? இந்த 19 மாணவர்களுடைய நிலைமை என்ன? இவங்க வந்து இப்போ எக்ஸாம் நாளைக்கு எழுத முடியாது, இவங்க வந்து வேற ஸ்கூல்ல டிசி வாங்கி அதுக்கு அடுத்த ஜூன் மாதம் தான் எக்ஸாம்ஸ் எழுத முடியும் அப்படின்றாங்க. இதெல்லாம் ஏன் அரசு கண்டுக்க மாட்டேங்குது தெரியல. ஏன்னா இந்த தமிழ்நாட்டில் வந்து பார்த்தீங்கன்னா அந்த ஃபீஸ் ரெகுலேஷன் வந்தப்ப இருந்த எல்லா ஸ்கூல்ஸும் வந்து பார்த்தீங்கன்னா CBSEக்கு மாறிட்டாங்க. ஏன்னா அங்கே வந்து பார்த்தீங்கன்னா ஃபீஸ் எவ்வளோ வேணாலும் வாங்கிக்கலாம் அப்படின்ட்டு. இது யார் முறைப்படுத்த போறா? ஒன்றிய அரசா இல்லைன்னா தமிழக அரசா தெரியல. இந்த 19 மாணவர்களுக்கு என்ன வந்து சொல்யூஷன் அப்படின்னும் தெரியல. ஏன்னா நாளைக்கு எழுத முடியாது குழந்தைங்களோட லைஃப். அப்போ அந்த குழந்தைங்களோட பதட்டம், அவங்களுடைய ஃபீஸ் பே பண்ணியிருப்பாங்கல்ல, ஃபீஸ் வாங்கியிருப்பாங்கல்ல, அந்த நடந்திருக்குல்ல, அந்த ஸ்கூல் வந்து பார்த்தீங்கன்னா இவ்வளோ வருஷம் நடந்திருக்கு. 8ஆம் கிளாஸ்க்கே பர்மிஷன் இல்லை, 10ஆம் கிளாஸுக்கு எப்படி அவங்க வந்து அப்ளை பண்ணுறதுக்கு எல்லாமே வந்து ரெடி பண்ணாங்க, இன்னைக்கு வந்து இல்லை அப்படின்றாங்க. இது வந்து தமிழக அரசு தலையிடுமா, இல்லைன்னா வந்து பார்த்தீங்கன்னா சென்ட்ரல் போர்டு வந்து இதுக்கு என்னன்றதை பார்க்குமா? அங்கீகாரம் எந்த ஸ்கூலுக்கு இருக்குது இல்லை அப்படின்றத வெளிப்படையாக வந்து ஒரு லிஸ்ட்டு ஒன்று கொடுப்பாங்களா அரசு? பார்க்கலாம், வெயிட் பண்ணி. நன்றி.